Smart திரை நேயர்களுக்கு வணக்கம். இது ஸ்மார்ட் திரையின் சினிமா செய்திகள். தமிழ்ல சார்பட்டா பரம்பரை, ராயன், கழுவேத்தி மூர்க்கன் திரைப்படங்கள் எல்லாம் நடிச்சு பிரபலமானவங்க தான் துஷாரா விஜயன். இவங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட சேர்ந்து வேட்டையன் திரைப்படத்திலையும் நடிச்சிருக்காங்க. வேட்டையன் திரைப்படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட நடிச்சது சம்பந்தமா அவங்க நெகிழ்ச்சியா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரஜினிகாந்த் அவர்கள் எழுபத்தி மூணு வயசுலையும் படப்பிடிப்பு தளத்துல சுறுசுறுப்பா இருந்தாரு. இது எனக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தினது. இப்ப வர திரையுலகத்துல அவர் தான் உச்ச நடிகர். ஆனாலும் எல்லார்கிட்டையும் எளிமையா பழகுறாரு, பணிவாவும் இருக்கிறாரு. இது என்ன ரொம்பவுமே கவர்ந்தது. சூப்பர் ஸ்டார் இருக்கிற இடத்துக்கு யாராவது பேச வந்தா உடனே சேர்ல இருந்து எழுந்திருச்சு நிப்பாரு. பக்கத்துல வந்தவங்க சேர் எடுத்துட்டு வந்து போட்டு உட்கார்ற வரைக்கும் இவர் நின்னுக்கிட்டே இருப்பாரு. இளம் நடிகர் நடிகைகளை மதிக்கிற நடிகர் அவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாபா, தூள், தோரணை, தாண்டவம், ஒரு கல் ஒரு கண்ணாடின்னு நிறைய திரைப்படங்களை நடித்த நடிகர் தான் ஷாயாஜி ஷிண்டே அவர்கள். தமிழ்ல மட்டும் இல்ல, மற்ற மொழி திரைப்படங்கள்லையும் நடிச்சிருக்காரு. இவர் பக்தர்களுக்கு பிரசாதத்தோட சேர்ந்து செடியும் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்திருக்காரு. இது சம்பந்தமா அவர் கொடுத்திருக்கிற பேட்டியில, கோயில்களுக்கு போற பக்தர்களுக்கு பிரசாதத்தை கொடுக்குறாங்க, அந்த பிரசாதத்தோட ஒரு செடியும் கொடுத்தா நல்லா இருக்கும்ன்றது என்னோட கருத்து. அதை பக்தர்கள் போயிட்டு நடும் பொழுது அதுல அவங்க பகவானை பார்க்கலாம். மராட்டிய மாநிலத்துல மூன்று கோவில்கள்ல இதை நான் அமல்படுத்திக்கிட்டு வரேன். எல்லாருக்கும் செடிகளை தர்றதில்ல. யாரெல்லாம் கடவுளுக்கு அபிஷேகம் பண்றாங்களோ அவங்கள இருநூறு பேருக்கு பிரசாதத்தோட சேர்ந்து செடியும் கொடுக்கணும். அது ஏழு ஜென்மங்களுக்கு மரமா வளர்ந்துகிட்டே இருக்கும். ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் அவர்களை சந்திக்கிறப்ப இந்த முறையை அமல்படுத்த வலியுறுத்துவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் கொடுத்திருக்கிற இந்த ஐடியா பத்தி உங்களுடைய கருத்து என்னன்றதை சொல்லுங்க. சீரியல் நடிகையா இருந்து அதுக்கப்புறம் சினிமாவுக்குள்ள வந்து பாப்புலரான நடிகையா இருக்கிறவங்க தான் நடிகை பிரியா பவானி சங்கர் அவர்கள். தமிழ் திரைப்படங்கள்ல மட்டும் கிடையாது, தெலுங்கு திரைப்படங்கள்லையும் நடிச்சிருக்காங்க. இந்த நிலையில கவர்ச்சியா நடிக்கிறது சம்பந்தமா அவங்க கொடுத்த பேட்டியில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சினிமாவில் ஃபேஷன்ற பேரால என்னுடைய உடலை காட்டக்கூடாது அப்படின்றதுல உறுதியா இருக்கேன். என்னுடைய உடலை பொருளா பாவிக்க மாட்டேன். ரசிகர்களை தியேட்டருக்கு இழுக்க கவர்ச்சியா காட்சியளிப்பது எனக்கு பிடிக்காது. அப்படி நடிக்கிறத நான் ஒருபோதும் ஏற்க மாட்டேன். என்னுடைய சினிமா வாழ்க்கையில எப்பவாவது நான் நடித்த படங்களை திரும்பி பார்த்தா எந்த விஷயத்துக்காகவும் நான் வருத்தப்படக்கூடாது. அதனாலேயே கதைகளை யோசிச்சு தேர்வு செய்கிறேன். எதிர்மறை கதாபாத்திரங்கள் வந்தாலும் மறுக்காம நடிக்க தயாரா இருக்கேன். காரணம், நடிப்புன்றது என்னுடைய தொழில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்களுக்கும் ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் அவர்களுக்கும் திருப்பதி லட்டு தயாரிக்க பயன்படுத்துற நெய்யில விலங்குகளின் கொழுப்பு கலந்திருக்கிறதா ஒரு சர்ச்சை எழுந்தது இல்லையா? அதுல இருந்தே இவங்களுக்கு இடையில ஒரு மோதல் தொடர்ந்துகிட்டே இருக்குது. தொடர்ந்து நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்களும் பாரதிய ஜனதாவை தொடர்ந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டே வராரு.
இந்த நிலையில தமிழ்ல எனிமி, மார்க் ஆண்டனி மாதிரி சில திரைப்படங்களை தயாரிச்ச பிரபல பட அதிபரான வினோத் அவர்கள் அவருடைய வலைதள பக்கத்துல நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்களை விமர்சித்து ஒரு பதிவை வெளியிட்டிருக்காரு. அதுல என்ன இருக்குன்னா, உங்களால என் படத்தின் படப்பிடிப்புல ஒரு கோடி நஷ்டமாகிடுச்சு. என் படத்தின் படப்பிடிப்பு போது கேரவன்ல இருந்து சொல்லாம நீங்க கிளம்பிட்டீங்க. இதனால படக்குழுவினர் எல்லாருமே ஷாக் ஆகிட்டோம். பிரகாஷ்ராஜுக்கு நாலு நாட்கள் படப்பிடிப்பு இருந்தது. ஆனா வேறு நிறுவனத்துல இருந்து அழைப்பு வந்ததுனால சொல்லாம கிளம்பிட்டாரு. இதனால படப்பிடிப்பையே நிறுத்திட்டோம். நஷ்டம் ஏற்பட்டது. என்ன காரணத்துக்காக படப்பிடிப்புல இருந்து சொல்லாம போயிட்டீங்கன்னு கேட்டதுக்கு கால் பண்றேன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா இதுவரை எனக்கு ஃபோன் பண்ணலன்னு சொல்லியிருக்காரு தயாரிப்பாளர் வினோத் அவர்கள். பிரபல நடன இயக்குனரா இருந்த ஜானி மேல அவர்கிட்ட வேலை பார்த்த பொண்ணு ஜானி தன்னை பாலியல் வன்கொடுமை செஞ்சதா போலீஸ்ல புகார் கொடுத்தாங்க. இதையடுத்து ஜானியும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டாரு. தமிழ்ல நடிகர் தனுஷ் அவர்கள் நடித்த திருச்சிற்றம்பலம் படத்துக்கு நடனம் அமைச்சதுக்காக சிறந்த நடன இயக்குனருக்கான தேசிய விருது இவருக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனால டெல்லியில நடக்கவிருக்கிற விருது வழங்குற விழாவில் கலந்துக்கணும்னு ஜாமீன் கேட்டு ஜானி கோர்ட்ல மனு தாக்கல் செஞ்சாரு. வர்ற பத்தாம் தேதி வரைக்கும் ஜாமீனும் இவருக்கு கொடுக்கப்பட்டது. ஆனா பாலியல் வழக்குல இவர் சிக்கினதுக்காக இவருக்கு கொடுக்க இருந்த தேசிய விருதை ரத்து செஞ்சிட்டதா விருது வழங்குற கமிட்டி அனௌன்ஸ் பண்ணிருக்கு. அவருக்கு அனுப்பியிருந்த அழைப்பிதழையும் வாபஸ் வாங்குறதா சொல்லியிருக்கு. இதனால அவருக்கு கொடுக்க இருந்த இடைக்கால ஜாமீனை ரத்து பண்ணணும்ட்டு காவல்துறை சார்பா மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க.